Hello friends, welcome back to our channel how to cook. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன புது ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஸோ இந்த millet மிக்ஸான இந்த தோசை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தோசையில் என்னென்ன பெனிஃபிட்ஸ்னால், இதில் நிறைய பயிர் வகைகள் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ இதில் நம்ம என்னென்ன ஊற வச்சுருக்கோன்னா, ஸோ பச்சை பயிர் இருக்குது, ரேஷன் பச்சரிசி இருக்குங்க, அப்புறம் உளுந்து இருக்குது, அப்புறம் வந்து கடலப்பருப்பு இருக்குங்க, அப்புறம் ஒரு நாலு பச்சை மிளகா. ஸோ இது எவ்வளோ அளவுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கிளாஸில் நான் எல்லாமே நாலுமே நான் இதிலே தான் அளந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அளவாக போடும்போது உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸும் அந்த டெக்ஸ்சரும் அது வந்து கரெக்டாக வரும். எப்போவுமே நீங்கள் மெஷர்மெண்ட்டோடு நீங்கள் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ், இட்லியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், இல்லை வேறு என்ன அதர்ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த அரிசி, உளுந்து, பச்சை பயிறு, அப்புறம் இந்த கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, இதெல்லாம் வந்து ஒரு ஓவர் நைட் நம்ம சோக் பண்ணணும். சோக் பண்ணிவிட்டு விடிகாலம் நம்ம வந்து இதை அரைச்சிட்டு நம்ம தோசை ஊற்றிக்கலாம். ஸோ இது வந்து நல்லா ஒரு மசாலா தோசை மாதிரி வரும். பார்த்திங்கன்னா காலையில் காலையில் எழுந்திரிச்சி நம்ம வந்து இது நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாவுக்கு தேவையான உப்பு நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த டேஸ்ட்டே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த பருப்பு அப்புறம் அந்த காஞ்ச மிளகா டேஸ்ட் எல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து ஸோ சாஃப்டாக இந்த மாதிரி இந்த பதத்துக்கு, தோசை மாவு பதத்துக்கு சாஃப்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு தண்ணி விட்டுட்டு நம்ம அந்த தவாவை வந்து நம்ம நல்லா சீசன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தவா நல்லா காஞ்சக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றலாம். இதில் மேலே நீங்கள் வேணால் கேரட்டு இல்லை வெங்காயம் அந்த மாதிரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சாஃப்டாக வருங்க. நெய், பட்டர் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். பார்த்திங்களா, அங்கங்கே அந்த காஞ்ச மிளகா வந்து அப்படியே திப்பு திப்பாக இருக்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சட்னி, சாம்பார் அது கூட சாப்பிட்டா இன்னமும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தோசை வந்து நல்லா வந்திருக்குங்க. ஸோ இப்போ பாருங்கள், அந்த டெக்ஸ்சரு அப்புறம் அந்த அந்த காஞ்ச மிளகாலாம் அப்படியே ஒட்டி வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பிட்றதுக்கு அப்படியே ஒரு மசால் வடை மாதிரியே இருக்குது. ஸோ அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ மெலிசாக ஊற்றுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு இந்த மாதிரி கிறிஸ்பியாக வரும். ஸோ இது வந்து நம்ம இந்த சட்னியில் டிப் பண்ணி நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ம் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நிஜமாலே அவ்வளோ நல்லா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. See in the next video. Until then, tata, bye.